வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இதுவரையில் பல செஷன்ஸில் நம்மளை நாமளே எப்படி உயர்த்திக்கிறது, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி தகவமைச்சுக்கிறது, இது மாதிரி பார்த்துட்டே வந்திருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது இதுவும் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வாத்தெல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு வாத்து ஃபஸ்ட்டு போகும், அந்த வாத்து பின்னாடி எல்லாம் நூல் பிடிச்ச மாதிரி மிச்ச வாத்தெல்லாம் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து, ஓ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த கோர்ஸ் சேர போகிறாங்களா, நானும் சேர போகிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த கேம் விளையாடுறாங்களா, நானும் இந்த கேம் விளையாட போகிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த ஃபிலிம் பார்க்க போகிறாங்களா, நானும் இந்த. சில டைமில் நமக்கு தோணும், நாம் ஏன் இதே செய்யணும், நம்ம ஏன் வித்தியாசமாக செய்யக்கூடாது? ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு பயம், வித்தியாசமாக செய்கிறப்போ சரியாக வருமா, போ எல்லாரும் செய்கிற மாதிரி நம்மளும் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட திருப்பியும் எல்லாரும் போகிற மாதிரியே நம்மளும் போயிட்டுருப்போம் இல்லையா? இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். நான் Uma Chandrasekaran, post graduate in physics and education. 35 வருஷமாக டீச்சராக இருந்திருக்கேன். அதில் கடைசி 13 வருஷம் ஆர்மி ஸ்கூல், இராணுவ பள்ளியில் பிரின்ஸிபலாக இருந்து ரிட்டையர் ஆயிட்டேன். ரைட்டா? வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போது நான் முதலையே சொன்னேன், பொம்மை செய்கிறவங்க, அப்புறம் இந்த பிள்ளையார் சதுர்த்தியும் போது, விநாயகர் சதுர்த்தியும் போது விநாயகர் சிலை செய்கிறவங்க, இதை பார்த்தா ஒரு அச்சு வச்சுருப்பாங்க. ஏன் நீங்கள் கூட சின்ன சின்ன குழந்தைய சின்ன வயசில் இருந்தப்போ கிளே, அந்த மாவு மாதிரி, கோதுமை மாவு, சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து பசஞ்சு வெவ்வேறு ஷேப்பெல்லாம் செஞ்சு பார்த்துருப்பீங்க. அப்புறம் கொழுக்கட்டை செய்யறதுக்கு கூட இப்போது அச்சு வந்துடுது. இதை வந்து அச்சு அல்லது வார்ப்புன்னு சொல்கிறோம். இதில் செய்கிறது எல்லாம் எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி இருக்கும். இப்போது அப்போ ஒரே மாதிரி செய்யக்கூடாது மேம் அப்படின்னு கேட்குறீங்க.
ஒரே மாதிரி செய்யலாம். எங்கே தெரியுமா? மஷின் பார்ட்ஸ், வண்டிகளோட சின்ன சின்ன பார்ட்ஸு, பெரிய பெரிய ரெஃப்ரிஜரேட்டர், ஏசி இது மாதிரி செய்யக்கூடிய பார்ட்ஸு, சின்ன சின்ன பார்ட்ஸ், இதெல்லாம் எப்படி இருக்கணும்? யூனிஃபார்மாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும். அதில் டைமென்ஷன்ஸில், லெங்க்த்தில், பிரெத்தில், திக்னஸில் மாறுதல் வர முடியுமா? வரக்கூடாது. அந்த டைமில் நம்ம அச்சு அல்லது வார்ப்பை உபயோகப்படுத்தலாம். ஆனால் இந்த சிலை செய்கிறவங்க சிற்பிகள்லாம் ஒரே சிலை, ஒரு சிலை மாதிரியே இன்னொரு சிலை இருக்காது. ஏன் தெரியுமா? அவங்க அதை கையால் வடிவமைக்கிறாங்க. அதனால்தான் நம்ம என்ன சொல்கிறோம், அந்த வார்ப்பு மனநிலையிலேருந்து நம்ம வெளியே வரணும். சரி, இந்த ஸ்பெல்லிங் போட்டிருக்கேன் பாருங்க, MOULD. இது வந்து English spelling, British spelling. American spelling வந்து MOLDன்னு இருக்கும். ரெண்டும் ஒரே அர்த்தம்தான், கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், சரியா? அதனால இந்த வார்ப்பு மனநிலை, அச்சு மனநிலை, அதுலேருந்து எப்படி வெளியில வருது, இது ஒரு வேலி, இந்த வேலியிலேருந்து எப்படி தாண்டி வருது அப்படிங்கிறத பார்க்கலாமா? எப்பவும் போல நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. அந்த எக்ஸாம்பிள்ஸில் நான் சொல்கிறவங்க எல்லாம் பற்றி நான் 2 லைன் 4 லைன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் போய் படித்து பாருங்க, அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி வரும். இங்கே ஆனந்த் மேகலிங்கம் அப்படின்னு ஒருத்தர் பேர் பார்த்தோன்னே நமக்கு தெரியுது இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு. இவர் வந்து 2021 ஒரு ஸ்பேஸ் ஜோன் இந்தியா அப்படின்னு ஒரு கம்பெனியை தொடங்குறாரு. ஸ்பேஸ் ஜோன் அப்படின்னு ஒன்றே நமக்கு தெரிஞ்சிடுத்து இது டெஃபினட்டாக விண்வெளி சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது 2023 ஃபஸ்ட்டு ராக்கெட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம், ஏவுகணையை உந்தர சிஸ்டமை உருவாக்குறாரு. உருவாக்கி ஃபஸ்ட்டு ராக்கெட்டை ஸ்பேஸில் செலுத்துறாரு. 2024 அடுத்த ராக்கெட்டை கூட செலுத்திட்டாரு. இந்த ராக்கெட்டில் என்ன ஸ்பெஷல்னா காஸ்ட் எஃபெக்டிவ், நல்ல கம்மியான காஸ்ட்டு, அதோட சுற்றுப்புற சூழலுக்கு அதிகம் பாதிப்பு இல்லாதது. என்ன சுற்றுப்புற சூழல்? இதெல்லாம் சில டைமில் நிலத்துலேயோ இல்லைன்னா கடல்லையோ போய் விழுந்துடும். அதெல்லாம் கடலையோ நிலத்தையோ மாசுபடுத்தக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு மெக்கானிசம் யூஸ் பண்ணியிருக்காரு. சரி, இதில் என்ன ஆர்வம், க்யூரியாசிட்டின்னா என்ன ஆர்வம், ஆர்வம் பற்றி என்ன மேம் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறீங்க நீங்கள். இவருடைய அப்பா ஒரு truck driver, lorry driver. Okay, இவருக்கு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ரொம்ப ஆசை.
ரொம்ப கொஞ்சம் வருஷங்கள் முன்னாடி ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறேன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நம்ம ஊரில் அதுக்கு ஸ்கோப்பே கிடையாது அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. ஸ்கோப் கிடையாது, வாய்ப்புகள் கிடையாதுன்னு எதுவுமே கிடையாது. வாய்ப்புகள் நம்ம உருவாக்கிக்கிறது தான். ஸோ அந்த ஆர்வத்தில் எப்படி தெரியுமா படித்தார் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்? ஃபுல்லாக ஸ்காலர்ஷிப்பில் படித்தார். படித்து தான் இந்த கம்பெனியை உருவாக்கியிருக்காரு. அதனால் க்யூரியஸாக இருங்க, அப்போ தான் அந்த வார்ப்பு மனநிலையிலேருந்து வெளியே வர முடியும். Be authentic. ஆத்தென்டிக்னு என்ன? உண்மையாக இருக்கிறது. உண்மையாக இருக்கிறதுக்கு மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன். மார்ஸ்ன்னு என்ன? செவ்வாய் கிரகம். சரி, செவ்வாய் கிரகத்துக்கு இந்தியாவோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பப்பட்ட மிஷன், அதை தான் மங்கள்யான்னு பேர் வச்சுருக்காங்க. இது 2013 நவம்பர் 2013 ISRO, Indian Space Research Organisation, அவங்க தான் அனுப்பினாங்க. எவ்வளோ நாள் அதுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க தெரியுமா? 6 மாதம்தான் டைம் கொடுத்துருந்தாங்க. 6 மாதத்தில் அதோடைய வேலையை முடிச்சுட்டு அது வந்துடும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. கடைசியில் 7 வருஷம், இப்போ செப்டம்பர் 2021 7 வருஷம் அது தன்னுடைய வேலையை செஞ்சிருக்கு. என்ன வேலை? அங்கே போயிட்டு மார்ஸ் செவ்வாய் கிரகத்தை பற்றின ஃபோட்டோகிராஃப்ஸ், நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ், தகவல்கள், இதெல்லாம் கிட்டத்தட்ட 1100 ஃபோட்டோகிராஃப்க்கு மேலே அங்கேருந்து கிடச்சிருக்கு இந்தியாவுக்கு. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு ஒரு அட்லஸே பண்ணிட்டாங்க இந்தியாவில், மார்ஸ் அட்லஸ் அப்படின்னு பேர். அப்போது ஃபஸ்ட்டு மிஷனே சக்ஸஸ்ஃபுல். அது மட்டும் இல்லாமல் குறைந்த விலையில் அதர் கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணுறப்போ இந்த மிஷனுடைய காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதே போல் எக்கச்சக்கமான சயின்டிஃபிக் டாட்டா எதை பற்றி? செவ்வாய் கிரகத்தை பற்றி கிடைச்சிருக்கு. உலகத்துக்கே தகவல் கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்திருக்கு. அதனால உண்மையாக இருங்க. எதுக்கு உண்மையாக இருக்கணும்? நீங்கள் அந்த வேலியை உடைச்சி வெளியே வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செயலுக்கு உண்மையாக இருங்க. Be brave. Debala Mitra 1925லேருந்து 2005 இவங்களுடைய டைம் பீரியட். என்ன போட்டிருக்கேன்? ஆர்கியாலஜிஸ்ட்னு போட்டிருக்கேன். ஆர்கியாலஜிஸ்ட்னு என்ன? தொல்பொருள் ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சி இல்லையா?
இவங்க நான் டைம் பீரியட் என்ன சொன்னேன் உங்களுக்கு, 1925லேருந்து 2005 அப்படின்னாக்க கட்டாயம் நமக்கு தெரிஞ்சிடுது. ஃபஸ்ட் இண்டியன் உமன் என்ன செய்யறதுக்கு, ஆர்கியாலஜியை தன்னுடைய கெரியராக சூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் இண்டியன் உமன் அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்புகள் இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய சவால்கள்லாம் இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு உமன் டைரக்டர் ஜென்ரலாகவும் ஆனாங்க அவங்களுடைய கெரியரில். இவங்க பெங்காலை சேர்ந்தவங்க. புத்திஸ்ட் மான்யூமெண்ட் சைட்ஸ்லலாம் எக்ஸ்பர்ட் இவங்க. அது மட்டும் இல்லாமல் எதில் ஸ்பெஷலைசேஷன் பண்ணியிருக்காங்க தெரியுமா? Art and archaeology. ஆர்கியாலஜினாக்க அகழ்வாராய்ச்சி. எந்த ரீஜன்? இந்தியாவுடைய கிழக்கு பகுதி, அதில் ஸ்பெஷலைசேஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது தைரியம் வேணும். என்ன தைரியம்? வேலியிலேருந்து வெளியே வர தைரியம் வேணும். Be independent. Bibha Chowdhury இவங்களும் பெங்காலை சேர்ந்தவங்க. இவங்களுடைய டைம் வந்து 1913 to 1991. 1913 to 1991. India's first woman physicist. ஃபிசிசிஸ்ட்னா யார்? ஃபிசிக்ஸில் ஆராய்ச்சி பண்ணுவாங்க, ரைட்டா? இவங்க காலேஜில் படிக்கிறப்போ ஒரே female student, girls student இந்த காலேஜ். அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸில் பிஹெச்டி பண்ணாங்க. அதுலேயும் இவங்க ஃபஸ்ட் இண்டியன் உமன், ரைட்? இவங்க என்ன சாதிச்சாங்க பார்க்கலாமா? பார்ட்டிக்கல் ஃபிசிசிஸ்ட்னு சொல்லுவோம். பார்ட்டிக்கல் தான் என்னென்னா அணு, அணு இருக்கு இல்லையா, அதோடைய அமைப்பை பார்க்குறப்போ உள்ளுக்குள்ளே தெரியும் எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் மீசான் அப்படின்னு ஒரு பொருளை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இதை இவங்க வந்து நோபல் ப்ரைஸ்க்கு கொண்டு போகிறதுக்கு அந்த நேரத்தில் இவங்களுக்கு அதுக்கு உண்டான வசதிகள் இல்லை, வசதிகளும் வாய்ப்புகளும் இருக்கல. பிற்பாடு என்னாச்சுன்னா ஒரு 5-6 வருஷம் கழிச்சு ஒருத்தருக்கு நோபல் ப்ரைஸ் கிடச்சிது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பிபா என்ன பண்ணினாங்களோ அவங்களுடைய கண்டுபிடிப்பு, அவங்களுடைய ஆராய்ச்சி இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் நான் என்னுடைய ஆராய்ச்சியை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆராய்ச்சிக்கு நோபல் ப்ரைஸ் கிடச்சிது. அதும்போது அவர் சொன்னார், இவங்களுடைய ஆராய்ச்சியை பேஸ் பண்ணி தான் நான் என்னுடைய ஆராய்ச்சியை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. Independent, be independent.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சுதந்திரமாக நடத்தக்கூடிய பக்குவத்தோட இருங்க. ஸ்ட்ராட்டஜைஸ். இவர் வந்து செருவயல் கே ராமன். இவர் வந்து கேரளாவில் வயநாடு சேர்ந்த ட்ரைபல் ஃபார்மர், பழங்குடியின மக்கள் இருக்காங்க இல்லையா, அங்கே ஃபார்மர். இவங்க வில்லேஜே எல்லாரும் ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. என்னன்னாக்க, இனி விவசாயம் பண்ணி ஒன்றும் காசு பார்க்க முடியாது, அதனால் நாங்கள்லாம் வேற வேலை பார்க்க போகிறோம். அப்போ அவர் என்ன பண்ணார், பிடிவாதமாக இல்லை இல்லை நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 55 மறந்து போன வெரைட்டிஸ் ஆஃப் ரைஸ் அதை மீட்டெடுத்தார். மீட்டெடுத்து அந்த விதைகளை பத்திரமா வச்சிருக்காரு. என்ன சொல்றாரு தெரியுமா? நான் வந்து இந்த விதைகள்லாம் வந்து விற்பனைக்காக இல்லை, வியாபார பொருள் இல்லை, ஆனால் இது எதுக்கு தெரியுமா? அடுத்து வரப்போற ஜெனரேஷனுக்கு என்னுடைய அன்பும் அக்கறையும் காமிக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த வெரைட்டிஸை மீட்டெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை மீட்டெடுக்கிறதுக்கு அவர் எவ்வளோ ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபாலோ பண்ணியிருக்கணும், பிளான் போட்டிருக்கணும் இல்லையா? அதை தான் நம்ம செய்யணும். இந்த வேலையை தாண்டி வெளியே வரப்போ ஸ்டே the course. இந்த டாக்டர் வெற்றிவேல், இவர் வந்து தருமபுரியை சேர்ந்தவர். போன வருஷம் நியூஸில் நிறைய அடிபட்டார். என்ன தெரியுமா விஷயம்? இவங்க அம்மா வந்து ஒரு கடை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த கடையில் யாருமே சில்லறைக்கு இந்த 10 ரூபா காயினே வாங்க மாட்டாங்க. பொதுவாக என்ன மனசில் அபிப்பிராயம்னா 10 ரூபா காயின் செல்லாது. ஆஸ் அ ரிசல்ட் என்னாச்சுன்னா, வீட்டில் ரூமில் ஃபுல்லாக 10 ரூபா காயினாக குமிஞ்சு கிடது. சரி, என்ன பண்ணார் தெரியுமா? இதை பற்றி மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு வரணும், 10 ரூபா காயின் உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற செல்லாது அப்படின்னு தப்பான ஒரு அபிப்பிராயம் இருக்கு இல்லையா, அது மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கார் வாங்கினார் போன வருஷம். அந்த கார் வாங்குறப்போ இந்த 10 ரூபா காயின்லாம் அந்த கார் வாங்குறதுக்கு பேமெண்ட் பண்ணார். ஃபுல்லாக இல்லை, ஒரு பார்ட். அப்போது 10 ரூபா காயின் செல்லாது, வாங்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காம அதை வச்சு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னு நினச்சார் இல்லையா, அதுதான் அந்த கோர்ஸ், ஸ்டே the course. இருந்து அதை உபயோகப்படுத்தி ஒரு கார் வாங்கிறதுக்கு ஒரு பார்ட் பைசா உபயோகப்படுத்தினார். ரைட்டா? அடுத்தது believe that you are unique. Shravan Adot. இவர் வந்து ரொம்ப ரயில் இருக்குல்ல, ட்ரெயினுடைய ஃபேன் இவர். இப்போ இந்தியாவுடைய பல ஸ்டேஷன்ஸில் இவருடைய வாய்ஸில் டிஜிட்டலி ப்ராசஸ்டு வாய்ஸு ஸ்டேஷன்ஸில் ஒலிச்சிட்ருக்கு. இதில் என்ன மேம் யூனிக் அப்படின்னு கேட்குறீங்கன்னு புரியுது எனக்கு. என்ன யூனிக்னு சொல்லட்டுமா? ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு ஃபெயிலியர், அதனால இந்த டிஜிட்டல் ரெக்கார்டட் வாய்ஸை உபயோகப்படுத்த முடியல. அதனால என்ன பண்ணுறாங்க, மேனுவலாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. மேனுவலாக அனௌன்ஸ் பண்ணுறப்போ அந்த ஃபீமேல் அனௌன்சர் வரல, ஃபீமேல் அனௌன்சர் இல்லை. இவர் உடனே என்ன பண்ணார், ஃபீமேல் வாய்ஸில் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாரு. ரொம்ப நல்லா வந்துடுது அந்த வாய்ஸ். அந்த வாய்ஸ் தான் இப்போ நம்ம நிறைய ஸ்டேஷன்ஸில் அக்ராஸ் the country கேட்டுட்ருக்கோம். என்ன பிலீவ் பண்ணார் ஸ்ரவன்? யுனிக்கா என்னால் ஒன்று செய்ய முடியும் அப்படின்னு பிலீவ் பண்ணார். பேர்ட்ஸ் ஐ வியூ அப்படின்னா என்ன? நீங்கள் உங்களை ஒரு பறவைன்னு நினச்சிக்குங்க. அப்படின்னா உங்களால் மேலே பறக்க முடியும். அங்கேருந்து இந்த உலகத்தை பார்த்தாக்க எப்படி இருக்கும்? வேற ஒரு பார்வை இல்லையா, வேற ஒரு கோணம். நம்ம தரமட்டத்திலேருந்து பார்க்குற கோணத்துலேருந்து மாறுபட்ட கோணம். சரி, இந்த விஷயத்தை Sudha Gopalakrishnan brain research centre எங்கே இருக்கு? நம்ம ஐஐடி மெட்ராஸில். இவங்க ஒரு புது சிஸ்டம் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? ஒரு அம்மாவுடைய வயிற்றுல கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையோடைய மூளையோட வளர்ச்சி, அதை 3D images எடுக்கிறதுக்கு ஒரு மெக்கானிசம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மூளை வளர்ச்சி அடைஞ்சிட்டே வரப்போ ஃபுல்லாக 3D images கிடைக்கும். அதை வச்சு சில பிரெயின் டிஸார்டர்ஸோ இல்லை வளர்ச்சி குறைவாக இருக்கிறதையோ, ஆட்டிசம், லேர்னிங் டிசபிலிட்டிஸ் இதெல்லாம் பற்றின மேற்கொண்ட ஆராய்ச்சிக்கு இந்த தொழில்நுட்பம் உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ ஒரு புதுமையான முயற்சி, வார்ப்பு மனநிலையில் அல்லைன்னா அச்சு மனநிலையிலேருந்து வெளியே வந்து பார்க்கக்கூடிய முயற்சி. சிவசங்கரி பன்னீர், இவங்க ஒரு எம்டெக் கிராஜுவேட், கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? புதுசாக யோசிச்சாங்க, ஏன் நம்ம பெட்ரோல் வெஹிக்கிளை ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக மாற்றக்கூடாது? எதை? டூ வீலர்ஸை. ஸோ டூ வீலர்ஸை பெட்ரோல் வெஹிக்கிளை எலக்ட்ரிக் வெஹிக்கிளை மாற்றுறாங்க. எவ்வளோ டைம் எடுத்துக்கிறாங்க தெரியுமா இதை செய்யறதுக்கு? ஒரே ஒரு வாரம், ஒரு வாரம்தான். ரைட்டா?
ஆனால் இதுக்கு சாங்ஷன்லாம் வாங்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட்டு அப்ரூவல் வேணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அப்ரூவல் சில சில விஷயங்களுக்கு. அதெல்லாமும் அவங்களே செஞ்சு கொடுக்குறாங்க. அதை தவிர ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. கொண்டு போய் கொடுக்குற வெஹிக்கிள் வந்து ஓனருடைய வெஹிக்கிளாக இருக்கணும். அதாவது நான் ஒரு வண்டி கொண்டு போய் கொடுத்தேன்னா நான் தான் அந்த வண்டியோட ஓனராக இருக்கணும். அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்லாம் என்கிட்ட கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாக்க வண்டியை மாற்றி தராங்க. ஸோ இவங்க ஒரு ஐடியா வச்சு அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதை அவங்களே ஒர்க் அவுட் பண்ணிட்டாங்க. இதுவும் ஒரு வேலி தாண்டல். இவங்க கர்நாடகாவை சேர்ந்தவங்க. ஷெட் the should அப்படின்னு போட்டிருக்கேன். என்ன, இவங்க அனுத்தமா ஆர்டிசனல் சாக்லேட்ஸ் அப்படின்னு பண்றாங்க. சாக்லேட்ல என்ன புதுமை இருக்கு என்னன்னா, பொதுவா பிராண்டட் சாக்லேட்ஸ்ல நம்ம பார்ப்போம், எல்லாம் ஒரே ஷேப்ல இருக்கும் எல்லா சாக்லேட்டும் இல்லையா? ஆனா இவங்களுடைய சாக்லேட்டு ஹேண்ட்மேட், கையால் செய்யப்படுது, மஷினால் செய்யறது கிடையாது. இந்த ஹேண்ட்மேட் சாக்லேட்டை வெவ்வேறு ஷேப்ஸில் வெவ்வேறு ஃபார்ம்ஸில் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட 32 பிராண்ட்ஸ், 32 பிராண்ட் பண்ணுறாங்க. இப்போ 10 வருஷமாக செஞ்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் அவங்களுடைய பிஸ்னஸில் 50% க்ரோத் இருக்குது. டெஃபினட்டாக இருக்கும் இல்லையா? ஷெட் the should அப்படின்னு எதுக்கு போட்டிருக்கேன்? நம்ம இப்படி தான் செய்யணும், இப்படி தான் போகணும், இதை தான் செய்யணும், இப்படி செய்யு, எல்லாரும் இப்படி தான் செய்கிறாங்க, அதனால நீயும் இப்படி செய்யு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? You should do it அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அந்த மாதிரி இல்லாமல் ஷுட்ங்கிறத ஒதுக்கிட்டு நீங்கள் வேறு முயற்சிகள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் செய்யணும். இவங்க ஐஸ்வர்யா பிசை 12ஆம் கிளாஸில், இவங்களுக்கு கர்நாடகா சேர்ந்தவங்க தான். 12ஆம் கிளாஸில் இவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க. வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க, ஒழுங்காக படித்து 12ஆம் கிளாஸை பாஸ் பண்ணு அப்படின்ட்டாங்க. அப்போது ஒரு டிவி ஷோ பார்க்குறாங்க. அதில் லாங் டிஸ்டன்ஸ் மோட்டரிங் அந்த ஸ்போர்ட்ஸை பார்க்குறாங்க. பார்த்த உடனே இதில் இவங்களுக்கு ரொம்ப இஷ்டம் வந்துடுறது. இதனால் இன்ஸ்பயர் ஆகிட்டு இவங்க இதை தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. First Indian woman to win 5 national road racing championships, first Indian woman. அதுக்கப்புறம் 2017 ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவங்களுடைய காலர் போன் ஃப்ராக்சர் ஆகிடுது. இதுதான் காலர்னு சொல்லுவோம். காலர் போன் ஃப்ராக்சர் ஆகிடுது. அதுலேருந்து மீண்டு வந்து இந்தியாவோட first triple world champion in motor sports.
அந்த சாம்பியன்ஷிப்பை இப்போ வின் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அவங்க ஒரு இன்டர்வியூ, அவங்களோட இன்டர்வியூ படித்தேன். இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாங்க, இதுதான் எனக்கு சந்தோஷத்தை தந்திருக்கு. எது? லாங் டிஸ்டன்ஸ் மோட்டார் ரேசிங் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தந்திருக்கு, நான் இதை தான் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. லெவல் 1, இந்த பிரேக்கிங் the மோல்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பிரேக்கிங் the மோல்டில் லெவல் 1 என்ன? இப்போ ஐஸ்வர்யா எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தோம் இல்லையா, அவங்க என்ன நினச்சாங்க, அவங்க பேரண்ட்ஸ் என்ன நினச்சாங்க, எல்லாரும் 12th pass பண்ணி மேலே படிக்கிறாங்க, தன் பொண்ணும் அதை தான் செய்யணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அவங்களால அந்த ஐஸ்வர்யாவால் அந்த வார்ப்புக்குள்ள தன்னை ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியல. அது ஃபர்ஸ்ட் லெவல், ரைட்டா? அதனால அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, நான் பிரேக் அவே பண்ணி வரணும்னு நினைக்கிறாங்க. பிரேக் அவே பண்ணி வராங்க. வந்து எதை சூஸ் பண்ணுறாங்க? Long distance motor racing, motor sports. இது செய்யறப்போ தடங்கல்கள் வரலாம், தவறுகள் நிகழலாம். அதுதான் சொல்றேன், if you get broken. ஐஸ்வர்யாவுக்கு என்ன ஆச்சு? 2017 ஒரு ஆக்சிடென்ட் ஆகி காலர் போன் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. உடனே எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான் நீ இனிமே உன்னால் முடியாது. ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க, அதுலேருந்து மீண்டு வெளியே வந்துட்டாங்க. வந்து என்ன பண்ணாங்க, கண்டினியூ பண்ணாங்க. Release yourself from the mould. வெளியில வந்து கண்டினியூ பண்ணி இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு ட்ரிபிள் வேர்ல்டு சாம்பியனாக தன்னை சாதிச்சு காமிச்சாங்க. ஸோ லெவல் 1ல ஸ்டார்ட் பண்ணி லெவல் 3 வர வரைக்கும் ஸ்டே the course, கோர்ஸ்லேருந்து மாறி போயிடாதீங்க, ஓகேவா? அடுத்தது, பொதுவாக ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் வெடிப்பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெடிப்பொருள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்று நாய்களை ட்ரெயின் பண்ணுவாங்க. சில இடங்கள்ல கண்ணி வெடியெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு எலி கூட உபயோகப்படுத்துகிறாங்க. இந்தியாவிலே ஒரு இது மாதிரி எலி இருந்தது. இந்த தகவலை நான் அப்புறம் பின்னாடி வேற ஒரு செஷனில் சொல்கிறேன். அதுக்கு அவார்டெலாம் கொடுத்தாங்க அந்த எலிக்கு. ஆனால் இப்போ இந்த நாய் இல்லைன்னு எலின்னா ஒரு டைமில் ஒன்று தான் ட்ரெயின் பண்ண முடியும். அதனால புதுசாக ஒன்று யோசிச்சாங்க. யோசிச்சு தேனி இருக்கு இல்லையா, தேனீக்கு 2 கொம்பு மாரி இருக்கும். அதை ஃபீலர்ஸ் அப்படின்னு சாதாரண வார்த்தையில் சொல்லுவோம். சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா ப்ரோபோசிஸ்னு பேர். ப்ரோப்னு என்ன? ஆராய்ச்சி பண்ணுறது. ஓகே, அந்த தேனீக்களை ட்ரெயின் பண்ணுறாங்க. எப்படின்னாக்க, அந்த ஃபீலர்ஸை வச்சு வெடி மருந்து வாசனையை நுகர செய்யறது. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சுகர் கொடுக்கறது, இது ரிவார்டாக, சரியா கொடுத்து இது மாதிரி ட்ரெயின் பண்ணி தேனீக்களை விட்டாக்க ஃபீலர்ஸை வச்சு அந்த வெடி மருந்துடைய வாசனை சென்ட்டை வச்சு வெடி மருந்தை இருக்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ரெயின் பண்ணுறாங்க. அன்ஷேக்கபிள் பிலீஃப் இன் எக்ஸலன்ஸ், ஒரு எக்ஸலண்ட் ஐடியா இல்லையா? அதை கட்டாயம் என்ன எங்களால் இதை செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு நினச்சி தான் இந்த தேனீக்களை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இவங்க பிரவீன் நவீன், பிரவீன் சிந்து அண்ட் நவீன் சிந்து, இவங்க பிரதர்ஸை ஹரியானாவை சேர்ந்தவங்க. என்ன இவங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? Saffron brothers. சாஃப்ரன்னு என்ன? குங்குமப்பூ. ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி, ஒரு கிலோ 5 லட்சம் ரூபா. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? இதில் வந்து பிரவீன் வந்து ஒரு எம்டெக் கிராஜுவேட். இவங்க என்ன பண்ணாங்க, 225 சதுர அடி ரூம், அந்த ரூமில் சாஃப்ரன் கல்டிவேஷன் பண்ணினாங்க. இந்த 225 சதுர அடி ரூம்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதில் போய் எப்படி கல்டிவேஷன் பண்ணுறது? அதுக்கு பிரவீன் போய் தாய்லாந்தில் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தார். அதுவும் என்ன, சாயல் கிடையாது, மண்ணே கிடையாது, பூமியே கிடையாது, ரைட்டா? ஏரோஃபோனிக்ஸ் அப்படின்னு பேர். ஏரோ AEROPONICS, aeroponics அப்படின்னாக்க காற்றுல வளர்றது. காற்றுல வளர்றதுனாக்க காற்று, அந்த ரூமுடைய டெம்பரேச்சர், காற்றுல இருக்கிற ஈரப்பசை, இதெல்லாம் கரெக்டான ப்ரப்போர்ஷனில் இருக்கணும். இருந்தால் தான் இந்த குங்குமப்பூவை வளர்க்க முடியும். இதுக்கு தான் அவர் தாய்லாந்தில் போய் ட்ரைனிங் எடுத்துட்டாரு. அதை விட பியூட்டி என்ன தெரியுமா? ஆகஸ்ட் மாதம் பயிர் பண்ணினாக்க நவம்பர் மாதம் அறுவடை பண்ணிடலாம். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் 4 மாதத்தில் அறுவடை பண்ணிடலாம். பெரிய விஷயந்தான் இல்லை? அப்போது இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுற லெவலுக்கு குங்குமப்பூ கல்டிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 4 மாதத்தை தவிர்த்து மித்த நேரத்தில் வெவ்வேறு டைவர்சிஃபைடு ஃபார்மிங் ஆக்டிவிட்டீஸை கொண்டு வராங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறாங்க. அதனால தான் என்ன சொல்கிறோம், ஒரு சேலஞ்ச் தானே இது. ஒரு 225 சதுர அடி ரூமில் சாஃப்ரன் கல்டிவேஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதனால் அதுக்கு உண்டான ட்ரைனிங்கை எடுத்துட்டு செய்கிறப்போ you will be able to rise above, மேலே போக முடியும். அதாவது அதனால தான் லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 பற்றி சொன்னேன். மோல்டை பிரேக் பண்ணுறதுங்கிறது ஈஸி கிடையாது. நான் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, இப்படியா இப்படியா செய்ய போகிற, இதுவா படிக்க போகிற, இதில் என்ன யூஸ் இருக்குது? இந்த கேள்விகள்லாம் நம்மளை நோக்கி வீசப்படும். படிக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு செயலும் வித்தியாசமாக செய்கிறப்போ ஒன்றுமே இல்லை. ரோடில் பாருங்களேன், வரிசையாக மோட்டார் சைக்கிளும் காரும் போயிட்டுருக்கு. அதில் 4 பேர் சைக்கிளில் போகணுன்னு எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க, என்னடா பைத்தியக்காரங்க மாதிரி இல்லை சைக்கிளில் போயிட்டுருக்காங்க. இல்லை, சைக்கிளில் போகணுன்னு அவங்களுக்கு இருக்கிற பேஷன், அதை அவங்க அந்த வேலியிலேருந்து வெளியே வந்து வார்ப்பு மனநிலையிலேருந்து வெளியே வந்து அதை செய்கிறாங்க இல்லையா? அதுக்கு கரேஜ் வேணும், டிட்டர்மினேஷன் வேணும், செஞ்சு சாதிக்க முடியுங்கிற எண்ணம் வேணும், நான் செய்யறது கரெக்டு தான் அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸ் வேணும். அப்போ தான் இது நிறைவேற்ற முடியும். அதனால நீங்கள் கூட உங்களுக்கு வேற ஒரு விஷயம், எல்லாரும் செய்யற விஷயத்தை தாண்டி வேற ஒரு விஷயம் பிடிக்கிறதுனாக்க அதை டெஃபினட்டாக செய்ய முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான கருத்து. இதில் நான் சொல்ல விரும்புறது அதுதான். முயற்சி பண்ணாமல் இருந்துடாதீங்க, முயற்சி பண்ணணும். பண்ணி பார்த்தாதான் நம்மளால் அதை செய்ய முடியுதான்னு தெரியும். செய்கிறப்ப பாதியில் தடங்கல்களோ வந்ததுன்னா பரவாயில்லை, அதை ஓவர் கம் பண்ணி நம்மளால் சாதிக்க முடியும். அதனால வார்ப்பு மனநிலை இல்லைனாக்க அச்சு மனநிலையிலேருந்து வெளியே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணம், டிட்டர்மினேஷன் வேணும். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.